நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இன்று ஒரு பதினோரு மணி அளவில் தாங்க கன்று ஈன்னு இருக்குது. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பல்ல கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. இன்று ஒரு பதினோரு மணி அளவு தாங்க மாடு கன்று போட்டிருக்குது. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. செம்பூத்து காரி சட்டையில் நல்ல ஒரு அழகிய கிடாரி கன்று, நல்லா தரமான கன்றாக பிறந்துக்குதுங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குதுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ போட்டிருக்க கன்று மூன்றாவது கன்று. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருங்க. நல்ல மடி செட்டில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மீடியமான சைஸில் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. ஒரு கிடாரி கன்றோட ஒரு மாடு வேணும், நல்ல காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு ஏற்ற மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறந்த மாடு. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவைத்திறனை எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு ஆறு அஞ்சுக்கு வந்து பார்த்தா கறவை குறையாமல் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தாங்க இருக்குது. நல்லா மடியத்துக்கு தெளிவான காம்பு வளத்தில் இருக்குதுங்க மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டு வந்து பார்த்திங்கன்னா சுழி அசவு சுழி இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே கிடையாது. எனக்கு சுழியெல்லாம் பிரச்சனை இல்லைங்க அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக தாங்க இருக்குது. நெத்தி சுழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கரெக்டாக இருக்குது. அசவு சுழி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அழகிய ஒரு கன்று மாடாகவே வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லலாம் தான் நாவல் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமும் நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.